அன்பான மக்களே, நம்மளோட Mahanadi BTS video சூப்பராக வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து இது ஏன் வந்து சீரியல் எபிசோடில் வரல, நிறைய சீன் கட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியுதுங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது. விஜய் வந்து காவேரிக்கு ஊட்டி விடுறது, நம்ம சாரதாம்மா வந்து அழகாக வந்து அந்த சாரியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விடுறது, காவேரி வெக்கப்படுறது எல்லாமே வந்து சூப்பராக வந்து BTS video வந்து வந்திருக்கு. பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக வந்து இந்த BTS video release பண்ணியிருக்காங்க. நம்ம எதிர்பார்க்காத ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்களேன், பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த BTS. இதை வந்து ஏங்க எங்களுக்கு எபிசோடில் கொடுக்கல அப்படின்னு தான் கேட்கணும்னு தோணுச்சு. அவ்வளோ அழகான விஷயங்களை வந்து நிறைய வந்து கட் பண்ணியிருக்காங்க. ஏன் கட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி டக்கு டக்குன்னு கதையை டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இதெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு இருக்கு. பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து சூப்பரில் இப்போ BTSஆவது கொடுத்தீங்களே அப்படின்னு சொல்லி தோணுச்சு. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நானுமே வந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன். ரொம்ப நேரம் ஆச்சு இந்த BTS release பண்ணி. நிறைய பேர் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. சூப்பர் BTSங்க, பயங்கரமாக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது அப்படிங்கிறத தான் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறாங்க. நம்ம விஜய் காவேரியோட அவங்களோட பாண்டிங், அவங்களோட புரிதல் தான் இதில் வந்து எனக்கு தெரியுது. அவ்வளோ அழகான ஒரு பாண்டிங் இவங்களுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது. அவ்வளோ க்யூட்டாக அவ்வளோ ஒரு செல்லமாக வந்து ரெண்டு பேருமே வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு.